ஃபுட்டேஜ் வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்து ரொம்ப உணவு இருந்தால் இருந்தோம் நடந்ததெல்லாம் நாங்கள் வந்து அங்கே சொல்லியாச்சு சார் சொல்லிட்டோம் சொல்கிறோம் இன்றைக்கி நீதிபதி ஐயா சார்னு நாங்கள் நாங்கள் போய்ட்டு வந்துட்டு தான் இருக்கோம் இதுக்கு ஒரு சிலர் வந்து நம்மளை தவறுதலாக வந்து உள்ளே க்ரியேட் பண்ணி விட்டுறாங்க அங்கே பின்னணி உள்ளவங்களோட தொடர்பில் இருக்கிறவங்களை நண்பர்கள் மூலிமா ஒரு சிலர் எனக்கு சொன்ன ரிப்போர்ட்டே சொன்னாங்க ரெண்டாவது தாங்க சொன்னால் சொல்லிட்டாங்க அடிச்சு அவங்கள்ட ஒடைச்சோன்ற மாதிரி நாங்க தான் அடிச்சு அவங்கள்ட அப்படி ஒப்படைச்சோன்ற மாதிரி சொல்றாங்க அங்க இருந்து யாராவது ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்ல சொல்லலை எல்லாருக்குமே தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு அங்கே ஊர்க்காரங்க தெரியும் ஊர்காரங்க அன்னைக்கி வந்து பேட்டி கேட்டிருக்காங்க நிறைய பேர் இந்த மாதிரி சக்தின்ற பையன அடிச்சார் அடிச்சார் சொல்லி சொன்னாங்க நான் அந்த மாதிரி தான் நான் அந்த வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தேவையே கிடையாது அது எல்லாத்தையும் வேணா கேட்டுக்கிட்டேன் அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் ஆனால் அது விசாரணையில் தெரிஞ்சுரும் யார் என்னன்னு தெரிஞ்சிடும் அது கண்டிப்பாக உறுதியாக இருக்கும் அவனுக்கு ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நான் தான் பண்ணணும்னு நான் பூசாமல் இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த இப்போ அவன் வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடி இருப்பேன் நான் ஆனால் நான் என்னைய அவனை இந்த வேலை சம்மந்தப்படுத்த வகையில் பேசுறதுக்கு ரொம்ப மனவள செல்ல இருக்கேன் ரெண்டு நாளாக அவன் என் மாமான்றது வார்த்தை சொல்ல மாட்டேன் நான் ஜாதி மதி பா மதம் பார்த்து பழகிறவேன் நான் கிடையாது என்ன விசாரிச்சு பார்த்துங்க கடைசி நார் வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணில் பார்த்தேன் நான் அவ்வளோதான் இந்த மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன் அங்கே சொல்லிவிட்டேன் அவ்வளோதான் இந்த அவனுக்கு கொஞ்சமாக சுருத்தணுன்றக்காக தான் நான் சொல்கிறேன் ஆனால் போர்ட்டே அன்றைக்கி ஹைகோர்ட்டு டேரக்டன் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு தான் அன்றைக்கி சொன்னாங்க ஆனால் அது யாருக்கும் ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை நான் என் உயிர் பண்ண கூட நான் அதை பற்றி கவலைப்படலை ஆனா இது நான் வந்தவன்தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடியா ஒரு சிலர் பயந்தவங்க கூட ஆனால் இன்னைக்கு அவங்க பயப்படக்கூடிய சூழ்நிலை உருவாக இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது எனக்கு பிரச்சனை இல்லை நான் என்னை பத்தி கவலைப்படலை நான் எல்லாத்தையும் தான் நான் ரெடியாக நிற்கிறேன் நான் அரசவோ மற்ற காவல்துறை அதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம் குற்றப்ப குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோட கோரிக்கை நான் அரசுவோ யாரையுமே நான் தவறுதலாக சொல்லலை இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைத்து அனைவருக்குமே நன்றி பாதுகாப்பு எங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும் ப்ரொடக்ஷன் கொடுத்தே அவனுக்கு கண்டிப்பாக அந்த இளைஞர்கள்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க கூட இருந்தவங்க அந்த சம்பவத்தில் அந்த அந்த நிகழ்வுலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் போலீஸ் போலீஸு ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டாக போகும்போது அவங்களால மன மனசு வெளியில் சொல்ல முடியல அவங்களால பேசவே மாட்டுறாங்க அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க அதை வந்து அவங்கள கொஞ்சம் ரொம்ப போர்ஸ் பண்ணாதீங்க அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க